கீழப்பழுவூர் சின்னசாமி எப்படி இறந்து போனான் தெரியுமா? நமது கருப்பு சிவப்பு கொடியை ஊரூராக சென்று ஏற்றிய அவனுடைய கைகள் கருகி போய் கிடந்ததை நீங்கள் பார்க்கவில்லையா? நமது கொள்கை முழக்கங்களை எல்லாம் முழங்கிய கீழப்பழுவூர் சின்னசாமி கருகி கிடந்த காட்சியை நீங்கள் பார்க்கவில்லையா என்று பேசி பேசி பரிதாபம் தேடி ஆட்சிக்கு வந்த கட்சி திமுக. இன்றைய தேதியில் கீழப்பழுவூர் சின்னசாமியினுடைய மகள், மரியாதைக்குரிய அம்மா, அவருடைய பெயர் திராவிடச்செல்வி, ஆளுகின்ற ஆட்சியில் ஏதாவது அதிகாரத்திலாவது இருக்கிறாரா, இருந்தாரா என்று கேட்டால் அதுவும் இல்லை. மொழிப்போருக்காக உண்மையிலேயே உயிர் நீத்த தமிழ் ஆளுமைகள் எல்லாம் ஒரு நினைவு மண்டபம் கூட இல்லாமல், ஒரு சிலை கூட இல்லாமல், மழைக்கும் வெயிலுக்கும் ஒரு கூரை கொட்டகை கூட இல்லாமல் இருக்கின்ற இதே சூழலில்தான் அந்த மொழிப்போரை மூலதனமாக வைத்து அதிகாரத்தை பிடித்த திமுக இன்று ஆசியாவிலேயே பணக்காரர்களின் பட்டியலில் இருக்கிறது என்று சொன்னால்.